சாமி கும்பிட போகிற நம்மளையே கோயிலுக்குள்ளே போகிறப்ப என்ன சொல்லி அனுப்புவாங்க? கோயிலுக்குள்ளே போனால் கோவப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், சாமியை மட்டும் கும்பிடணும், சண்டையெல்லாம் போடக்கூடாது, அப்படி தானே சொல்லி அனுப்புவாங்க. நமக்கே எப்படின்னா அப்போ கோயிலுக்கு உள்ளே எந்நேரம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்? இதே திருவள்ளூர் பக்கத்தில் வீரராகவர் கோயில் இருக்குல்ல, பெருமாள் கோயில். பெருமாள் கோயிலுக்குள்ளே இந்த பாக்ஸருங்கள்லாம் நின்றுருக்காங்க. ஆனால் இந்த பாக்ஸருங்கள்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ட்ரௌசர்லாம் போட மாட்டாங்க, வேட்டியெல்லாம் கட்டிட்டு நல்லா அங்கே பார்த்தீங்கன்னா மெயின் பாக்ஸர் அவர் தான். வெளியில் வாடா அவனைய கொளுத்தி போடுறேன், கோயிலுக்குள்ளே உட்காந்துட்டு சார். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது, கேளுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களில் யார் யாருக்கு எத்தனை பேருக்கு எந்தெந்த கோயிலில் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு, அத்தனை பேர் ஒன்று கூடி உங்களை அடித்து, அடிக்கக்கூட வேண்டாம், அசிங்கமாக பேசி ஏதாச்சும் இருந்திருக்கா? இருந்தால் சொல்லுங்கள், வெக்கப்படாதீங்க.
கேமரா இருக்குது உள்ள, கம்ப்ளைண்ட் கொடுங்க, நானும் கொடுக்குறேன். யார் அடிச்சான்னு தெரியட்டும், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
என்ன வார்த்தைக்கு என்ன வார்த்தை எதுக்கு அடிச்சான் அவன்?
என்ன வார்த்தைக்கு என்ன வார்த்தை கேளுங்க, உங்க பையனை கேளுங்களேன்.
ஆ, நீ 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 வா.
நான் வரேனே, வாங்க கம்ப்ளைண்ட் எழுதுங்க நீங்க. நான் கம்ப்ளைண்ட் எழுதுறேன், வாங்க.
ம் ம் ம்
நீங்க வேலை செய்யறவங்க இந்த மாதிரி கம்பு அடிக்கக்கூடாது பெரியவரே. நீ வந்து
சேரை தூக்கி அடிக்கிறான், காலால அடி, காலால எட்டு உதைக்கிறான்.
தப்பு இல்லை, பெரியவங்க இருக்காங்க, அவங்க என்ன கம்ப்ளைண்ட் பண்ணணும்?
என்ன மரியாதை பையன் அப்புறம் எனக்கு.
இவரை அடிக்கூடாது இல்லை.
யாரு?
அவர் சேஷாத்ரி கிட்ட போய் சொல்லிருக்கான்.
இங்கே
இல்ல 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 இவருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்?
அது நீங்க தானே விசாரணை பண்ண, அங்க மேல கொடுங்க.
ம்
உள்ள இருக்க ஏஜென்ட் இருக்காரு, ஏஜென்ட் கொடுங்க.
வாங்க உள்ள வாங்க பாத்துக்கலாம், உள்ள வாங்க பாத்து.
அதான் முறை. நீங்க வந்து எதுவும் இது தப்பு கோயில்.
நான் எங்கடா இருக்கேன்?
தெரிஞ்சு சொல்றாரு அவர் தான். என் பிள்ளைய அடிச்சேன்னு கேக்குறாரு அவர்.
ஆ
என் பிள்ளைய ஏன் அடிச்சேன்னு கேக்குறாரு அவர்.
வா உள்ள வா, வா உள்ள வா.
தெரியல, ஏதோ கால் பண்ணு. மணிகார கூப்பிடணும்.
அன்னைக்கே அன்னைக்கு அன்னைக்கே பைக் எங்க வீட்டு வாசல் இந்த பைக்கை கொளிச்சிட்டு என்ன சொல்றான், கொளுத்திடுவான் பைக்குன்றான், கொளுத்திடுவான் பைக்குன்றான், கொளுத்திடுவான் பைக்குன்றான்.
சப்போர்ட்டுக்கு ஆயிரம் பேர் இருக்கா, அந்த மாமி இருக்கா. யார் உங்ககிட்ட சொன்னேனா நானு? சார் உங்ககிட்ட சொன்னேனா சார்?
சார் எங்கிட்ட தான் சொன்னேன், எங்கிட்டயே பக்கத்துல பைக் எந்த கிடையாது, பைக் எந்த கிடையாது, பக்கத்து பக்கத்துல உட்காந்து நிக்கிறேன், பக்கத்துல உட்காந்து நம்பரை சொல்லி சொல்றான், நம்பரை சொல்லி சொல்றான், பக்கத்து பைக்கை கொளுத்திடுவேன்றான்.
யார் சார்? நான் போன்ல பேசிட்டு இருக்கேன் சார். போன்ல அன்னைக்கு நான் பேசிட்டு இருந்தேன். போன்ல நான் பேசிட்டு இருந்தேன் அன்னைக்கு. போன்ல அன்னைக்கு நான் பேசிட்டு இருந்தேன்
யார் வீட்டு பைக்கை யார் கொளுத்துறது?
சார். தேவையில்லாத பேச்சு சார்.
யார் வீட்டு? நீ உன்னோட
உங்க வீட்டு பைக் இல்ல அது, உங்க வீட்டு பைக் இல்ல அது.
எங்க என் வீட்டு பைக்கை அன்னைக்கே உன்னை கொளுத்திருப்பேன் தம்பி, உன்னை கொளுத்திருப்பேன் நானு அன்னைக்கு.
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட அன்னைக்கு நான் போன்ல பேசியிருந்தேன். நான் கொளுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் உங்களை?
உன்னை கொளுத்திருப்பேன். என் பைக்கு பத்தி சொல்லிட்டேனாக்கா.
சாரதி கடைக்கு வரா மாமி. என்ன உங்க அவர் வந்து மிரட்டுறாரு உங்க ஆத்துக்காரு.
பேசாதியா, என்ன பண்ணி?
வண்டியை கொளுத்துறாமான்னு கேட்கறான் சார். அவன் கொளுத்திருக்காமா வண்டியான்னு கேட்கறான்.
ஆ
அன்னைக்கு கொளுத்திடலாமான்னு கேட்கறான்.
சார், இது கோவில் பிரச்சனை சார், உங்களுக்கு தேவையில்லாதது. இது கோவில் பிரச்சனை, உங்களுக்கு தேவையில்லாதது.
சரி சரி வாங்க வாங்க. அன்னைக்கு அன்னைக்கு அன்னைக்கும் கேட்டுக்கலாமா? அன்னைக்கு அன்னைக்கு கேட்டதுக்கு நான் இல்லைன்னா நான் இல்லைன்னா உன்னை சொல்லலைன்னா
ஆ அது அதுதான் சார். அது இத்தனை வருஷம் வருஷம் நடந்தது, ஒரு மாசம் ஆகுது.
நீ போடா, நான் பாத்துக்கிறேன் போடா. ஏய் இங்க எதுனா அசிங்கம் பேச வராரா? எங்க அண்ணன் வர கோசம் தர போறேன். நீ வாடா, நீ போடா, நீ போடுற, நீ போடா, எனக்கு சொக்கா போடா.
ஏய் ஏய்
டேய், பப்ளிக் இருக்கிறாங்கடா.
ஏய் ஏம்பா நான் தண்ணி வச்சுக்கண்ணா.
அவன்லாம் கிடையாது. நீங்க
அப்படியே எகிரி வச்சு சொன்னான்னு போயேன், இழுத்து போற போல உள்ள போய் சொல்ல அவனை. ஏம்பா என்ன சமாச்சாரம் அது? சமாச்சாரம் என்ன பார்த்து நேற்று முருவா பத்து பேர்லாம் கட்சிக்கினேன்.
நான் நான் பார்த்துக்கிறேன்.
நேற்று உள்ள வந்து அதை பண்ணி பிச்சு அனுப்பு.
அதான் நான் நான் பார்த்துக்கிறேன். போடா, கிளம்புடா, போடா, பார்த்துக்கிறேன்.
என்னண்ணே நான் தப்பு பேச்சு வருதுன்னு கை தூக்கி ஓடுற எல்லாம் நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம். போலாமா சீனா? அவன் வந்து தூக்கின்னு வர்றான், கை தூக்கின்னு வர்றான். தகுமா அது ஏதோ ஒன்று கேட்கறான். ஃபர்ஸ்ட் ஆரம்பி இங்கே தான். அப்போ அவர் வெளியூர்ல இருக்க அங்கே நடந்த தகராறுலாம் இங்கே தரக்கூடாது. வெளியே போன தகராறு வெளியூர் போட்டோம். இங்க இருந்த தகராறு அதில் பேஸ் பண்ணோம். அங்கூட்டான இருந்த நடந்த சந்து தகராறுல தருவீங்க. சந்து தகராறு இல்லை இங்கே இருந்தா அங்க வெளியே போன சமாச்சாரம் வேற, இங்க வேற சமாச்சாரம். இது என்ன பார்த்துக்கணும்.
இவனுக்கும் யாருக்கும் பிரச்சனை இல்லை, அவன் ரெண்டு பேரும் தான் பேசணும்.
அது ஆமா.
இல்லாம ஆத்துல இருந்தா நாலு பேர்
அதான் முடிச்சு விடலான்னு இருக்காங்கடா, முடிக்கிட்டு
முடிக்கட்டும் முடிக்கட்டும், நம்மளும் முடிக்கலாம்.
அது பரவாயில்ல. நீ அதெல்லாம் நாம பேசவே வேண்டாம்.
நம்மளுக்கு முடிக்க தெரியாது.
பெருமாள் வாயே திறக்காது.
இல்லைண்ணா, அவனும் சொல்றானா வெளியில வா பாத்துக்கிறேன் அப்படின்னா இவரும் சொல்றாரு வந்து
அப்பா யூகம் வகுத்து வச்சு பாடா.
மட்டுமே வெளில நம்மளும் வெளில தானே போக போறோம்.
வெளியில வா பாத்துக்கிறேன் அப்படின்னு.
நம்மளும் ஆத்து கோபுரம் நம்பி தான்டா போனோம்.
யாரா இருந்தாலும் எட்டு மணிக்கு மேல கோயிலுக்கு உள்ள தான் போகணும், புரிஞ்சுதா? தேவாரத்துக்கு ஒரு ரசாபாசம் பண்ணாதீங்க தயவு செய்து. புண்ணியத்துக்கு ஒரு தடவை பட்டாச்சு, இன்னொரு தடவை என்னதுக்கு அசிங்கப்படணும்னு நான் கேட்கறேன். ஆயிரத்தி ஆயிடுத்து அதோட ஸ்டேஜ் அசிங்கமா இன்னொரு தடவை அதை வீடியோ எடுத்து அதை போட்டீங்கன்னா எவ்வளோ அசிங்கம். அதான் முடிஞ்சு போச்சு. அது எங்க உனக்கு ஒன்று பிரச்சனையா நிர்வாகத்தை அசிங்கமா பப்ளிக்ல இருந்து பேசக்கூடாது.
அது
எந்த விஷயமும் பப்ளிக்ல இருந்து பேசக்கூடாது.
பப்ளிக்ல இருந்து தயவு செய்து பேசாதீங்க. ஒரு தடவை ஆச்சோ இல்லை, ஒரு தடவை தான் பட்டாச்சோ இல்லை, எதுக்கு இன்னொரு தடவை அல்லாடுறீங்க? ஒருத்தர் ஒருத்தர் பேசி பிரயோஜனமே கிடையாது. நீ உனக்கா உனக்கு அதிகாரி மணிகார், நீ மணியார்ட்ட பேச. கோயில் உள்ள மணியார் உனக்கு அதிகாரி, நீ பேச. அனாவசியமா நீ அதெல்லாம் பேசிக்க அசிங்கமா ஒரு தடவை வீடியோ எடுத்து சண்டை போட்டு எதுக்கு ஒரு தடவை தான் அசிங்கப்பட்டு ஒருத்தன் ஒருத்தன் இங்க சண்டையில இருக்க முடியும். நீங்க வேற எதுக்கு புதுசா போறீங்க பிரச்சனைக்கு? தயவு செய்து விட்டுற போடும். மேல என்னவோ பாத்துக்கு. நீ எங்க பேசுறோமோ உனக்கு அதிகாரி ஏஜென்ட் மணிகாரர் அங்க பேசுற தூரம் அசிங்கமா நீ பேச ஆழ்வார் சந்தி வாசல் வாய்வார் சந்தி வாசல் சண்டை எதுக்கு போறீங்க? உனக்கு நாளைக்கு போனா சொல்லுமா கோவிலுக்கு? இல்லடா, நான் இல்லைன்னு சொல்லடா, நான் சொல்றது புரிஞ்சுக்கோ.
செல்லாதுன்னு தானே சொல்றாரு. இப்ப என்னாச்சு?
செல்லாது ரைட். அப்ப அவர் வந்து ஏன் பேசணும்?
நீங்க இப்ப பேசுனீங்கன்னா இப்ப பேசுனீங்கன்னா
உனக்கு யாருக்கும் யாருக்கும் சம்பந்தம்?
இவர் ஒருத்தர் தான் சப்போர்ட் பண்ண தேவஸ்தானத்தையும் யாராவது வந்தாரா சப்போர்ட்
யாரும் வரமாட்டாடா, வரமாட்டாடா.
டேய், நான் சொல்றதை கேளு, அதெல்லாம் பேசாத, அதானே சொல்றேன், அததான் அப்பதான் சொல்றேன்.
யாரும் வரமாட்டா. எப்படி வருவா?
இவரை சமாதானப்படுத்தி கூட்டின்னு போனாரு.
நீங்க நீங்க
அப்ப அங்க யாராவது வந்தாரா தேவஸ்தானத்தையும் சப்போர்ட்?
அவளை தான் கூட்டின்னு போவா, அவளை தான் கூட்டின்னு போவா. நம்மளுக்கு நம்மளுக்கு
இல்ல, நான் இப்ப இவர் ஒருத்தர் தானே வந்தாரு பேசுறதுக்கு.
உனக்கு சொல்றது ராகவா, நீ பேசுறது நிற்கும், காரியம் நடக்காது, அனாவசியம் பேச போறேன். என் என்கிட்ட மரியாதை தான் சொல்றேன்.
நம்மளுக்கு வரமாட்டா.
பேசிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஒரு தடவை பட்டா சொல்லியோ.
நம்மளுக்கு எதிராக யார் வராலோ அவளுக்கு தான் சப்போர்ட்.
எப்படி அண்ணா அண்ணா ஒரே விஷயம் இல்ல, நீ விஷயம் நீ பண்ற விஷயத்தை எப்படின்னா நம்ம முரளி மாமா கிட்ட பேசுற மாதிரி தான் இருக்கும். நமக்கு நம்ம ஒரு விஷயத்தை நீ சொல்ற வச்சுக்கோ, ஸ்டேட்மெண்ட் சொல்றேன்னு வச்சுக்கோ, முரளி மாமா தான் நமக்கு நமக்கு அப்படிதான் இருக்கும்.
ஆ அவ்வளவுதான். அப்ப பேசுக்கோ. அவன் தான் இதுக்கு மேல என்ன உதாரணம் சொல்றான். எதுக்கு அனாவசியமா சண்டையே போடாதீங்க பப்ளிக்ல, கேவலமா போடும்.
நமக்கு வேலை செஞ்சுதான் கெட்ட பேர் நமக்கு.
ஒருத்தர் ஒருத்தர் யாருக்கா கொண்டாட்டம் மாதிரி இருக்குது,
வேலை செய்யறது யாரும் சொல்ல மாட்டா. அதான்
யாருக்கோ கொண்டா பைத்தியம் மாதிரி பண்றீங்க. அனாவசியமா சண்டையே போடுறாரு. ஒருத்தர் ஒருத்தர் நாக்கு தடிச்சுன்னு வார்த்தை தெரியும். அன்னைக்கு பிரத்யட்சமா பார்த்தே இல்லை, ஏதோ நான் அவனும் சம்பந்தமா பேசியிருந்தோம், அதோட முடிஞ்சு போச்சு. அது எவ்வளவு பெரிய விபரீதமாயிடுது.
ஆ பேசிட்டு இருக்கான்.
அவ்வளவுதான்.
அதுக்கு இங்க என்ன கும்பல் இல்லை.
நீங்க
இங்க வெளியே தானே பேச்சு. இவருக்கு என்ன கேட்கல?
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரும் பார்ப்பாங்க.
என்ன என்ன காரியம்னா அவளை கேளு.
அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ நீ கேட்கறது நியாயம்.
அவன் அனாவசியம் சொல்றான்.
இப்ப அவ சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் வந்தேன்னா நீ நீ கேட்கணும். என்ன நீ நீ தான் நான் வந்து அதிகாரம்.
நான் அவனை தான் அட்வைஸ் பண்றேன். ஆனால் நீ பேசாதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ராகவா,
அன்னைக்கு அப்படிதான் கூட்டு தேவை பேசி பிரச்சனை.
சன்னதிக்கு போறான் கொடுப்பா.
யாரே
ராகணுமா?
மேனேஜர் கூப்பிட்டு வச்சுக்கோங்க. இவனையும் பத்து நாளைக்கு வேண்டான்னு அவனையும் பத்து நாளைக்கு
அதான் அதனால அததான் சொல்லிட்டு இருக்கேன்.
பத்து நாளைக்கு இனிமே வருவான் நான் கோவிலுக்கு.
அதே பத்து நாள் எல்லாருக்கும் கொடுத்துருமா அப்படியே? ஏன்னா நான் நானும் ஆப்டிகத்தை முடிச்சுட்டு வரேன். இல்ல இல்ல நானும் ஆப்டிகத்தை முடிச்சுட்டு வரேன்.
நீ
வருஷாப்திகத்தை முடிச்சுட்டு வரேன்.
அன்னைக்குதான் பேசி
சம்பந்தமே இல்லாம ராகவன் அதுக்கு ஒரு நாள் போனோம். ராகவன் அதுக்கு ராகவன் போக மாட்டான், ராகவன் வருவான்.
இரு, எல்லாத்தையும் சொல்லலாம்.